Pondicherry நகரத்தினுடைய ஒரு பகுதியில் மக்கள் நடந்து போகிற ஒரு பிளாட்ஃபார்ம், நடைபாதை, பேமெண்ட். அதில் ஒருத்தர் வந்து கறி Samosa செஞ்சு விற்க ஆரம்பித்தார். சாதாரணமாக ஆரம்பித்தார். ஆனால் கொஞ்ச நாளில் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க, நல்ல சேல்ஸ். அதனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா விலை ஏற்றிக்கிட்டே இருந்தார். ஏன்னா என்ன விலை போட்டாலும் வாங்கி சாப்பிட்ற ஆட்கள் வந்துட்டாங்க. நான் அதை சில நேரத்தில் கவனித்து பார்த்துருக்கிறேன். 1 அல்லது 2 முறை இல்லைன்னா 3 முறையோடு இருக்கும்னு நினைக்கிறேன், நான் வாங்கியிருக்கிறேன். ஆனால் அது வாங்குற விலையெல்லாம் எனக்கு இந்த வயித்தெரிச்சல்னு சொல்லுவாங்களே, அது வந்து எனக்கு ஏற்படும். எப்படின்னு சொன்னால், இதில் என்ன இருக்குது 25 ரூபாவுக்கு? 20 ரூபா, 25 ரூபா, முதல்ல 20 ரூபா, அப்புறம் இப்போ 25 ரூபா என்னமோ போடுறாங்க. அதில் அந்தளவுக்கு ஸ்டஃப்பே கிடையாது. ஏதோ கொஞ்சோண்டு ஒரு கறி, ஒரு சின்ன ஒரு பீஸ் அரைத்து அதில் கொஞ்சம் மசாலா சேர்த்து ஒரு சமோசாவை செஞ்சு கொடுப்பாங்க, சுட சுட செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் அவங்க வாங்குகிற காசுக்கும் அந்த ஸ்டஃப்பு அந்த அந்த பொருளுக்கும் விலை வந்து சம்மந்தமே கிடையாது. இத்தனைக்கும் பெரிய செலவினங்கள் கிடையாது. நான் மக்கள் நடந்து போகிற பாதையில் வச்சுருக்கிறாங்க. அப்போ அதை பார்க்கும் பொழுதெல்லாம் இவ்வளவு விலை வைக்கிறாங்களே அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் நான் அந்த பக்கமாக போகிறவங்களெல்லாம் வர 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 கஸ்டமர்ஸ் அதிகரிச்சுட்டே இருக்கிறாங்க. பெருங்கூட்டம் இப்பொழுது. ஒரு பெரிய ஹோட்டலில் நடக்கிற வியாபாரத்தை விட இவங்க வந்து இந்த ரோட் பக்கத்தில் வச்சு விற்கிறது நல்ல வியாபாரம். சரி, இந்த கதை எதுக்கு சொல்கிறேன்னா, ஏன் வந்து அவ்வளோ விலை உள்ள ஒரு பொருள், இத்தனைக்கும் அவ்வளோ ஹெல்த்தி கிடையாது, தரமானதெல்லாம் கிடையாது. ஆனால் மக்கள் வர்றாங்க. ஏன்னா அந்த கறி சுவை இன்னொன்று சுட சுட கொடுப்பாங்க. அதனால் மக்கள் விலையை கூட கவலைப்படலை. இதில் 2 நஷ்டம் ஏற்படுது. ஒன்று அவங்களுடைய ஹெல்த்து பாதிக்குது, இன்னொன்று அவங்களுக்கு காசு நஷ்டம் அடையுது. அதிகபட்சம் ஒரு 6 ரூபாய் 7 ரூபாய்க்கு மேலே அது காஸ்ட் ஆகிற வாய்ப்பே கிடையாது. ஆனால் 25 ரூபா விலை விற்கிறாங்க. அப்போது காசை நஷ்டப்படுத்துகிறாங்க, ஆரோக்கியத்தை நஷ்டப்படுத்துகிறாங்க. அதனுடைய அக்கம் பக்கத்துல எல்லாம் நல்ல நல்ல உணவுப் பொருள் கடை இருக்குது, நியாயமான விலைகளில். வெஜிடேரியன் நான் வெஜிடேரியனில் இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் இதற்கும் மக்கள் அதிகமாக ஓடி வர காரணம் சுட சுட கொடுக்குறாங்க. அந்த கறி டேஸ்ட்டு, ஏதோ அந்த டேஸ்ட் அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. இந்த 2 டேஸ்ட்டுக்காகவும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா காசையும் நஷ்டப்படுத்துகிறாங்க, ஆரோக்கியத்தையும் நஷ்டப்படுத்துகிறாங்க. சரியா இருக்கட்டும். இப்போ எதுக்கு இந்த கறி கதையை சொல்லிகிட்டு இருக்கிறேன்? வழக்கமாக சாம்சன்பால் வசனம் தானே சொல்லுவார், இப்போ என்ன Samosa கதையெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு யோசிக்கலாம். எனக்கு அதை சிந்தித்த பொழுது பல கிறிஸ்தவர்களின் நிலைமையும் இந்த மாதிரி தான் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சேன். பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் பக்தி சுவை என்பது அவர்களுக்கு ஆசீர்வாதம், இன்னொன்று பரவசம்.
இந்த Samosa கதையை கொஞ்சம் கூட மனசில் வச்சிங்க. அதில் ஒரு சின்ன டேஸ்ட் இருக்குது, இன்னொன்று அது சுட சுட இருக்குது. இந்த சுவைக்காக அவங்க வந்து காசு அதிகமாக வீணாக்குறாங்க. அதே போல் நிறைய கிறிஸ்தவர்கள் எப்படிப்பட்ட தலைவர்களுக்கு பின்னால் போகிறாங்கன்னு பார்க்கும் பொழுது, சரியான போதனை கொடுக்காதவங்க, சரியான உபதேசம் கொடுக்காதவங்க, சரியான வழிகள் நடத்தாதவங்க, அது நேரடியாக சபைகளை நடத்துகிற பாஸ்டராக இருந்தாலும் சரி, பெரிய சுவிசேஷ இயக்கங்களை வைத்திருக்கிற தலைவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை யூடியூப் போன்ற சோசியல் மீடியா சமூக ஊடகங்கள் வழியாக பேசுகிறவங்களாக இருந்தாலும் சரி, அதிகமாக மக்கள் எங்கே போகிறாங்க, யாரை கேட்குறாங்கன்னா, இந்த சமோசாவை நோக்கி போகிறாங்களா? இதே மக்களுடைய மனநிலை தான். எப்படின்னா, எங்கே ஆசீர்வாதம் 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 அப்படின்னு அதிகமாக பேசுகிறாங்களோ, எங்கே ஆசீர்வாதம்னு வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்களோ, அது தொடர்பாக தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்களோ, அங்கே மக்கள் போகிறாங்க. இன்னொன்று, எங்கே வந்து நம்ம போயாச்சுன்னா நம்மளை கொஞ்சம் அதாவது கதகதப்பாக்கி விடுறாங்க, கொஞ்சம் அனல் மூட்டி விடுறாங்க, இல்லைன்னு சொன்னால் பரவசப்படுத்தி விடுறாங்க. அந்த அனல் மூட்டுறதோ கதகதப்பாக்குறதோ அவங்களுடைய பக்தி வாழ்க்கையில் வந்து ஒரு பரிசுத்தமான முடிவு ஏற்படுத்தலை, அந்த நேரத்துக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட். அப்போ இவர்கள் இந்த சபைகளுக்கு செல்லுகிறார்கள், இவர்களுக்கு கணிசமான காணிக்கைகளை கொடுக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு இரண்டு நஷ்டம் ஏற்படுகிறது. ஒன்று, இவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரவே இல்லை. இரண்டாவது, தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக அவர்கள் காணிக்கை என்ற பெயரில் செய்கிற செலவு அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாகவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால், இதனால் இவர்கள் வந்து தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இழக்கிறார்கள். ஆனால் இந்த நேர்மையற்ற போதகர்களுக்கு பின்னால், சத்தியமற்ற போதகர்களுக்கு பின்னால், உண்மையில்லாத போதகர்களுக்கு பின்னால், தேவனுடைய வார்த்தைகளுடைய மக்களை வழிநடத்தாத போதகர்களுக்கு பின்னால் மக்கள் ஏன் ஓடுகிறார்கள்னா, அங்கே சமோசாவின் மேலே ஒரு பிரியம் வைத்த கறி டேஸ்ட்டுக்காக போகிறாங்களா, அதை மாதிரி இவங்களுக்கு ரெண்டு டேஸ்ட் இருக்குது. ஒன்று ஆசீர்வாதம். ஆன்மீகம்னா ஆசீர்வாதத்தை பற்றி பேசணும், வேறு எதையும் பேச வேண்டும். பக்தி, பரிசுத்தம், உண்மை, உத்தமம், நேர்மை, தெய்வ வழியில் நடக்கிறது, கொள்வது, ஆண்டவரை கீழ்ப்படுகிறது, நாம் அந்த உலகத்துக்கு ஒத்து ஓடாமல் இருக்கு, இந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஆசீர்வாதம், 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 வந்த ஆசீர்வாதம், இருந்த ஆசீர்வாதம், போன ஆசீர்வாதம். தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஊழியக்காரர் பேசுகிறத நான் அவ்வப்பொழுது கேட்டிருக்கிறேன். பேர் வர காட்ஸ் லவ்னுலாம் இருக்கும். அவர் பேசுகிறதனுடைய மொத்த சாராம்சத்தை கவனித்து பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கா ஆன்மீகத்தில் வந்து ஒரு ஆவிக்குரிய சரக்கு இல்லாமல் பேசுவாங்க, இந்த அளவிற்கா ஆவிக்குரிய வாழ்க்கையில் வேத வார்த்தைகளை விட்டு விலகி பேசுவாங்க. அவருடைய பிரசங்கத்தினுடைய துவக்கத்திலிருந்து முடிவு வரையிலும் ஆண்டவர் உங்களை எந்தெந்த விதமாக ஆசீர்வதிக்க போகிறார் அதை தான் சொல்லுவார்.
அது மட்டுமல்ல, மக்களுடைய பிரச்சனைகளெல்லாம் அவ்வளோ லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுருப்பார். என்னென்ன கோர்ட்டு பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, ஆஃபீஸ் பிரச்சனை, அலுவலக பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, பிரச்சனைகளை நூற்றுக்கணக்கில் அவரை கேட்டால் கலெக்டர் சொல்லிடுவார் மனித வாழ்வு என்னென்ன பிரச்சனை. எதுக்கு இதை தெரிஞ்சு வச்சுக்கலாம்? அத்தனை பிரச்சனையும் சொல்லி இந்த கூட்டத்துக்கு நீ வந்ததுனால இந்த எல்லா பிரச்சனையும் உனக்கு விடுதலை. உனக்கு கோர்ட்டில் கேஸ் இருக்கா, திரும்பிப்போ, எல்லாமே உன் பக்கமாக தான் வரப்போகுது. உன் வீட்டை, அதாவது உனக்கு வர வேண்டிய சொத்து இதுவரை வராமல் இருந்தால் இப்போ இந்த கூட்டம் முடிஞ்சு போகிறல்ல, இப்போ உனக்கு அந்த வீடு வந்துடும், சொத்து வந்துடும். இதுவரை உன் பொண்ணு கல்யாணமாகாமல் இருக்குதா, அந்த கூட்டத்துக்கு வந்துட்டல, இப்போ நீ திரும்பி போ, உன் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகிடும். இந்த மாதிரி இதுவரை நடக்காதெல்லாம் இப்போ நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு துவக்கத்திலிருந்து முடிவு வரை ஒரு மருந்துக்கு கூட ஒரு பரிசுத்தத்தை குறித்து பேசுகிற, ஒரு நீதியை குறித்து பேசுகிறது, ஒரு கர்த்தருடைய வழியில் நடக்கிறத குறித்து பேசுகிற, ஒரு சத்தியத்தை குறித்து பேசுகிற இல்லவே இல்லை. ஆனால் பெயர் மட்டும் காட்ஸ் லவ். ஆண்டவர் வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மத்தேயு மார்க் 6:34 வாசித்து பார்த்தீங்கன்னா, ஜனங்கள் பரிதவிக்கிறத, அதாவது ஜனங்களுடைய துன்பங்களை பார்த்து he was moved with compassion. உடனே என்ன பண்ணார்னா, அவர்களுக்கு நிறைய காரியங்களை போதித்தார். ஆனால் இன்றைக்கு தேவனுடைய அன்புன்னு பேரை வச்சுக்கிட்டு போதிக்கிறதுல என்ன? ஆசீர்வாதம், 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 ஆசீர்வாதம். அப்போ இந்த மாதிரி இந்த ஆசீர்வாதங்களையே கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் மக்கள் இருக்கிறாங்க. இது ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் பார்த்தீங்கன்னா, எங்கே போனால் நமக்கு வந்து பரவசம் கிடைக்கணும், ஒரு எக்ஸைட்மெண்ட் கிடைக்கணும், ஒரு இமோஷனல் ப்ளஷர் கிடைக்கணும். அதனால் ஜெபம் பண்ணாலும் சரி, பாட்டு பாடினாலும் சரி, பிரசங்கம் பண்ணாலும் சரி, நம்ம துள்ளிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பண்ணணும். அதனால் ரொம்ப சத்தம் போட்டு ஆரவாரம் பண்ணி ஒரு சரக்கு இல்லைன்னா கூட போடுகிற சத்தத்தில் தூள் கிளப்பணும். இந்த மாதிரிப்பட்ட காரியங்களே அவர் பழகிவிட்டார். அப்போ நல்லா கவனிச்சிங்க, அந்த சமோசாவின் மேலே என்னென்னா அந்த கறி டேஸ்ட், அதனால் ஹெல்த்து நஷ்டம், காசு நஷ்டம். இதை மாதிரி இன்றைக்கு நேர்மை இல்லாத, சத்தியம் இல்லாத, வேத வார்த்தைகள் இல்லாத, ஆசீர்வாதம் என்று மட்டும் பேசுகிற போதகர்களையும், மக்களை ஏதாவது ஒரு விதத்தில் டெக்னிக்கலாக பரவசப்படுத்தி விடுற போதகர்களையும் மக்கள் பின்தொடர காரணம் என்னவென்றால் அந்த ஆசீர்வாதங்கிறது டேஸ்ட், அந்த சுவையோடு பழகிட்டாங்க. ஆன்மீகம்னாலே ஆசீர்வாதம் தான், ஆன்மீகம்னாலே வந்து பரவசம்தான். அதே நேரத்தில் பரிசுத்தத்தை பற்றி பேசினா பக்கமே வர மாட்டாங்க. ஆவிக்குரிய வாழ்க்கை முறை பேசினா பக்கமே வர மாட்டாங்க. குணாதிசயங்களை குறித்து பேசினா பக்கமே வர மாட்டாங்க. இந்த உலகத்தில் ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்றதை பற்றி பேசினா பக்கமே வர மாட்டாங்க. ஏன்னா ஏன் வரல, ஏன் அங்கே வர்றாங்கன்னா ஒன்றே ஒன்று தான். இந்த சமோசா திங்க போகிறவங்க சுவையை தவிர வாக்கி டேஸ்ட்டாக சாப்பிடணும், சுட சுட. ஹெல்த்தை பற்றி கவலை இல்லை, காசை பற்றி கவலை இல்லை. அதே மாதிரி இந்த ஜனங்களும் அங்கே போயிட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து கவலைப்படலை. தங்களுடைய பணங்களெல்லாம் தசமபாகம், விதைப்பின் காணிக்கை, அது இதுன்னு சொல்லிட்டு நஷ்டமடைகிறாங்க.
ஏன்னா இவங்க சத்தியத்தை ஏன் கேட்கலன்னா இவங்களுக்குள்ள ரட்சிப்பு இல்லை. இவங்க வந்த இடத்துலையும் அதை பற்றியெல்லாம் பேசலை. மனம் திரும்புதல், மறுபடி பிறப்பு, இந்த சமாச்சாரம் பேசவே இல்லை. இவர்களுக்குள் ரட்சிப்பு இருந்திருந்தால், மனம் திரும்புதல் இருந்தால், மறுபிறப்பின் அனுபவம் இருந்திருந்தால் இவங்க சத்தியத்தை கேட்பாங்க. நான் சொன்னேன், Samosa விற்கிற கடை பக்கத்தில் அக்கம் பக்கத்துலேயும் நல்ல நல்ல ஹோட்டல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் அதிகமானவர் போக மாட்டாங்க, இந்த கடைக்கு தான் போகிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு ஹெல்த்து முக்கியத்துவம் கிடையாது, காசு முக்கியத்துவம், டேஸ்ட் தான். ஆக இன்றைக்கு மக்கள் ஆசீர்வாத சுவை, பரவச சுவை, இந்த ரெண்டுக்காக ஓடுகிறார்கள். இதனுடைய விளைவு என்னவென்றால் தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வை இழக்கிறார்கள், தங்களுடைய நித்திய பங்கு இழக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தங்களுடைய பணத்தையும் இழக்கிறார்கள். சத்தியம் பேசாத பாஸ்டர் ஆசீர்வாதம் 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 என்று, இதான் கர்த்தருடைய அன்பு, இதான் கடவுளுடைய அன்பு, இதான் தேவனுடைய அன்பு என்று சொல்லி இந்த விதமாக நேர்மையற்ற முறையில் ஊழியம் செய்கிறவரிடத்தில் தங்களுடைய பணங்களை இழக்கிறார்கள். இது ஒரு வேதனைக்குரிய காரியம். எனவே சத்தியம் எங்கே இருக்கிறதோ அங்கு நோக்கி செல்லுகிறவன் தான் ரட்சிக்கப்பட்டவன், மனம் திரும்பினவன், தேவனை அறிந்தவன், அவன் நித்திய வாழ்விற்கு பங்குடையவன். எனவே இதனை புரிந்து கொண்டவர்களாக வாழ்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.